ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி போகக்கூடிய ரோட்டில் வல்லநாடு வல்லநாடு வந்து உங்களுக்கு திருநெல்வேலியிலேருந்து ஒரு பன்னிரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஸோ இந்த வல்லநாட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வட வல்லநாடுன்னு சொல்லுவாங்க. ஒன்பது ஏக்கர் நிலம் இருக்குதுங்க, செம்மண் நிலம்தான். இது வந்து தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக ஒரு மூணாவது கிலோமீட்டரில் ஊரோடு சேர்ந்து பஸ் ரோடு முகப்பில் இருக்குது. ஒன்பது ஏக்கர் பாருங்க, வீடுகள் இருக்குது, அதுக்கு அடுத்து கொஞ்சம் வயல் இருக்குது. அடுத்து நான் இந்த நம் நம்ம லேண்டு, நான் நிற்கிற இந்த லேண்டு நல்ல செம்மண் நிலம். ஒன்பது ஏக்கரும் ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த ஒன்பது ஏக்கருக்கு அதிகமாக உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த ஒன்பது ஏக்கருக்கு அடுத்த ஃப்ரண்டேஜ் இதே ரோடு முகப்பில் மூணு ஏக்கர் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. தேவையானால் பன்னெண்டு எடுத்துடலாம். ஸோ சப்போஸ் மூணு ஏக்கர் தேவைன்னா மூணு ஏக்கர் மட்டும்னாலும் வாங்கிக்கலாம். ஊரோடி சேர்ந்து வட வல்ல வல்ல நாடுன்னு சொல்லுவாங்க. நேர் ஆப்போசிட், நம்ம லேண்டோட நேர் ஆப்போசிட்டில் பாருங்கள், வீடுகள் நிறைந்து இருக்குது, புதிய வீடுகள் கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இது லேண்டுக்கு உள்ளதான் நான் வந்து மூவ் ஆகி போய் காணிக்கிறேன் பாருங்க. ஆப்போசிட்டில் வீடு, பக்கத்தில் வீடுகள், ஊரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விலை ஏறக்கூடிய ஒரு நிலம். விவசாயங்களுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அதுக்குரிய விலையில் தான் இருக்குது. விவசாயத்துக்கு வேணுமென்னால் நீங்கள் விவசாயத்துக்காகவும் நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த சைடில் வந்து உங்களுக்கு தாமிரபரணி ஆறு போகிறதுனால உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒன்பது ஏக்கராக வாங்கினாலும் வாங்கிடலாம், இல்லை மூணு ஏக்கர் வேணும்னாலும் வாங்கிடலாம், இல்லை ஒன்பது மூணு பன்னிரெண்டு ஏக்கர் உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரோடு முகப்பில் என்னைக்கு நம்ம இடம் வாங்கினாலும் அது நமக்கு வந்து அது நல்ல விலை ஏறக்கூடிய இடமாக இடமாக தான் எப்போதுமே இருக்கும். ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் ரூபா கேட்காங்க.
விலையை பேசி நம்ம குறைச்சிக்கலாம் உங்களுக்கு இடம் பிடிச்சுன்னா. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த மூணு ஏக்கருக்கு வந்து தனி டாக்குமெண்ட், ஒன்பது ஏக்கர் வந்து தனி டாக்குமெண்ட், மொத்தம் பன்னிரெண்டு ஏக்கரை வாங்குதா இருந்தால் ரெண்டு டாக்குமெண்ட் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒன்பது ஏக்கருக்காக நான் வந்து போடுறோம். ஒன்பது ஏக்கருக்கு உங்களுக்கு ஒரே ஒரு கையெழுத்து தான். தேசிய நெடுஞ்சாலை ஃபோர்வே என்ஹெச்லேருந்து கரெக்டாக மூணாவது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு பஸ் ரோட்டில். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.